இந்த வாரம் ஜீ தமிழ் சரிகமப்பால என்ன ரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா வித்யாசாகர் சார் ரவுண்டு தான். இந்த ரவுண்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா சாரோட சாங்ஸ்லாம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பர் ஹிட்டான சாங்ஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இது சீசன் 4லேயே இந்த ரவுண்டு வருன்ற மாதிரி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அப்போது வரல. பட் இந்த ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எல்லோரும் கலக்க போகிறாங்க. அதில் வந்து நம்ம திவினேஷும் வந்து பாடியிருக்காங்க. என்ன பாடல் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காலங்களில் அவள் வசந்தம் அந்த பாடல் தான் பாடியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பாட்டு வந்து ஏற்கனவே பாடியிருக்காரு திவினேஷ். வந்து இப்போ இந்த ரவுண்டில் சீசன் 5ல் வந்து பாடுற பாட்டு எல்லாமே சீசன் 4ல் பாடின பாட்டு தான் வந்து பாடிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக சாரோட மெமரிஸ்க்காக கண்ணதாசன் சார் கூட இருந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ மெமரிஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. அதில் வந்து வித்யாசாகர் சார் வந்து அவரோட மெமரிஸ் வந்து சொல்லியிருப்பார். சாரோட சாங்ஸ்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், கண்ணதாசன் சாரோட சாங்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், நிறைய நுணுக்கங்கள் வந்து சூப்பராக கொடுத்துருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து நம்ம திவினேஷை வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம சீனி சார் தான் கூப்பிடுவார். நம்ம கண்ணதாசன் சாரோட பாடல் வந்து நம்ம சீசன் 4ல் சூப்பராக பாடி கலக்கியிருப்பாங்க. அவர் தான் வந்து திவினேஷ். அவர் வந்து கூப்பிட்டு பாட சொல்லிடலாம், அவங்க எதிரில் வந்து பாட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க நம்ம சீனி சார். திவினேஷும் வந்து பாடுறாங்க. திவினேஷ் பாடின பாட்டு வந்து பார்த்திங்கன்னா காலங்களில் அவள் வசந்தம் அந்த பாடல் தான் பாடியிருக்காங்க. ஆக்சுவலாக வித்யா சாரே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு பாடியிருக்காங்க. நிறைய நுணுக்கங்கள் எப்படி வந்து சார் பாடியிருப்பாங்களோ அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம திவினேஷும் வந்து சூப்பராக பாடியிருப்பாங்க. அதை வந்து சார் சொல்லி ரொம்பவே பாராட்டியிருப்பாங்க, ஆச்சரியமும் பட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 லைன்ஸ் வந்து பாட சொல்கிறாங்க. அந்த பாடல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மயக்கமாக கலக்கமாக தான். ஆக்சுவலாக எப்போவுமே வந்து அந்த வாழ்க்கை அந்த ஒரு லைன்ஸ் தான் பாடுவாங்க, அந்த லிரிக்ஸ் தான் பாடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மனதில் அது வந்து பாடியிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து எப்போவுமே ஒரு பாடினதாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த பாட்டிலே வந்து வேறு லைன்ஸ் பாடி ரொம்பவே வந்து எல்லோரும் பாராட்டியிருப்பாங்க. பட் ஆனால் வந்து கோல்டன் ஷவர்ஸ்லாம் கொடுக்கல. வாரம் வாரம் வந்து ஒரு பாடல் பாடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அச்சுமா போன வாரமே சொல்லியிருப்பாங்க, திவினேஷ் இதே மாதிரி நீங்கள் வாரம் வாரம் வந்து பாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் போட்டி கிடையாது, சும்மா ஒரு மக்களுக்காக வந்து ஒரு பாடல் பாடுற மாதிரியும் பிபி சார் சொன்ன மாதிரி சீசன் 5க்காக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திவினேஷோட ப்ரோமோ வந்து இந்த வாரம் வரும் அப்படின்ற மாதிரி எல்லோரும் எதிர்பார்த்துருப்போம். பட் ஆனால் ப்ரோமோவில் வந்து ரிலீஸ் ஆகலை. அதனால் இந்த வாரம் திவினேஷ் வரல அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் திடீர்னு வரத்தை பார்த்தப்ப ரொம்பவே ஹாப்பி. இந்த வாரம் சூப்பராக போச்சு இந்த ரவுண்டு. சாரோட சாங்ஸ் எல்லாமே வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான சாங்ஸாக, ஸோ வேறு லெவலில் எல்லாருமே பாடியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் வார வாரம் திவினேஷ் வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.